الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير. ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له خلق كل شيء فقدره تقديرا. وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله توكل على الله ودعا إلى هداه. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சென்ற வாரம் ஹுத்பா பிரசங்கத்தினை மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஹ்மத் பின் ஹுமைத் அவர்கள் நிகழ்த்தினார்கள். அந்த பேருரையின் தலைப்பை பொறுத்தவரையிலே சலாமத்து தௌஹீத், ஓரிரை கொள்கை தூய்மையாக இருப்பது, எங்களுடைய தௌஹீத் அது தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த தலைப்பிலே அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கம் நிகழ்த்தப்பட்டது. அதனுடைய ஹுத்பா பிரசங்கத்தின் முக்கிய கருப்பொருள்களை நாங்கள் பார்க்கின்ற போது, குல்லு ஷைஇன் பியதில்லாஹில் வாஹிதில் கஹார், எல்லா விடயங்களும் அல்லாஹுவின் கைவசம்தான் இருக்கின்றது. அல்லாஹுவே எல்லா விடயங்களையும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான். அவன்தான் எல்லா காரண கர்த்தாக்களையும் நிகழ்த்தக்கூடியவன். அவன் கைவசம்தான் எல்லா விடயங்களும் இருக்கின்றது என்கின்ற விடயத்தை நாங்கள் உறுதியாக நம்ப வேண்டும். அடுத்த விடயமாக அகீதத்துல் முஸ்லிம் அஸ்-சஹீஹா ஃபி தஃபாஉலி வத் தஷாஉம், ஒரு முஸ்லிமுடைய அகீதா தஃபாஉல் தஷாஉம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு விடயத்திலும் தூய்மையானதாக, அது சரியான நிலைப்பாட்டை உடையதாக அவருடைய கொள்கை இருக்க வேண்டும். தஃபாஉல் என்று சொன்னால் ஒரு விடயத்தை நாங்கள் ஒன்றை பற்றி நல்லெண்ணம் கொள்வது. அதே போன்று தஷாஉம் என்று சொன்னால் ஒன்றை பற்றி நாங்கள் தப்பாக நினைப்பது, தவறாக நினைப்பது. இது இரண்டு விடயங்களும் அதிலே நாங்கள் எங்களுடைய கொள்கை சரியாக இருக்க வேண்டும். நாங்கள் பின்னாலே அதன் விடயத்தை நாங்கள் தெளிவை பார்ப்போம். அதே போன்று உஜூபு தவக்குலி அலல்லாஹ், மூன்றாவது விடயம் உஜூபு தவக்குலி அலல்லாஹி மஅல் அஹ்தி பில் அஸ்பாப்.
உஜூபு தவக்குலி அலல்லாஹ் மஅல் அஹ்தி பில் அஸ்பாப், அல்லாஹோடு நாங்கள் தவக்குல் வைப்பது அது சரியாக இருக்க வேண்டும். கட்டாயமான ஒரு விடயமாக தவக்குல் என்பது ஒரு வாஜிபான விடயமாக இருக்கின்றது. எனவே உஜூபு தவக்குலி அலல்லாஹ் மஅல் அஹ்தி பில் அஸ்பாப், தவக்குல் இருக்க வேண்டும். அதனுடைய உரிய காரணத்தை நாங்கள், அதற்குரிய உரிய காரணத்தை நாங்கள் செய்வதோடு தவக்குல் என்பது நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் தவக்குல் வைக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹு தாலா என்னென்ன விடயங்களுக்கு காரணங்களை வைத்திருக்கின்றானோ அந்த காரணங்களை நாங்கள் சரியாக செய்துவிட்டு நாங்கள் தவக்குல் வைப்பது அது கட்டாய கடமை என்கின்ற தலைப்பை அந்த கருப்பொருளை பேசியிருக்கின்றார்கள். யும்னு தாஅதி வஷுமுல் மஅசியா, நான்காவது விடயம் என்னன்னு சொன்னால் நாங்கள் அல்லாஹ்வை வழிபடுவதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கின்ற பரக்கத். அதே போன்று நாங்கள் அல்லாஹுக்கு மாறு செய்கின்ற போது அதனால் எங்களுக்கு ஏற்படுகின்ற அந்த சோதனைகள், அதே போன்று துர்ப்பாக்கியமான நிலைமைகள் என்கின்ற அந்த நான்கு விடயத்தின் கருப்பொருளிலே அவர்களுடைய இந்த சுருக்கமான பேருரை அமைந்திருந்தது என்பதை காண முடியுமா இருக்கின்றது. அவருடைய ஹுத்பாவுடைய ஆரம்பத்திலே அவருடைய அந்த முன்னுரையிலே அவர்கள் பல குர்ஆன் வசனங்களை அவர்கள் ஓதியவர்களாக அவருடைய ஹுத்பா பிரசங்கத்தை அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். அது அல்ஹம்துலில்லாஹி ஃபாத்திரி ஸமாவாதி வல் அர்த் ஜாஇலில் மலாயிகதி ருசுலன் உலி அஜ்னிஹத்தின் மஸ்னா வசுலாஸ வருபா யஸீது ஃபில் ஹல்கி மா யஷா இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த வானம் பூமியை எந்த விதமான முன் ஆரம்பங்களும் இல்லாமல் முன் உதாரணங்களும் இல்லாமல் படைத்த அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அதே போன்று மலக்குமார்களை அவனுடைய தூதர்களாக ஆக்கினான். அந்த மலக்குமார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் உலி அஜ்னிஹத்தின் மஸ்னா வசுலாச வருபா, அந்த மலக்குமார்களுக்கு அல்லாஹு தாலா ரெக்கைகளை வழங்கி இருக்கின்றான். அந்த ரெக்கைகள் சிலர்களுடைய ரெக்கைகள் இரட்டையான ரெக்கைகளாக, சிலர்களுக்கு மூன்று ரெக்கைகளை அல்லாஹு தாலா வழங்கி இருக்கின்றான், சிலர்களுக்கு நான்கு ரெக்கைகளை வழங்கி இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறிவிட்டு யஸீது ஃபில் ஹல்கி மா யஷா, அல்லாஹு தாலா படைப்பினங்களிலே அவன் நினைத்தவாறு அவன் நாடியவாறு சில விடயங்களை அல்லாஹு தாலா அதிகரித்து கொடுப்பான். இன் அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் எல்லா விடயங்கள் மீதும் சக்தி பெற்றவன் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா ஒன்றை குறைத்து கொடுப்பது அதிகரித்து கொடுப்பது எல்லாம் அல்லாஹுடைய சக்திக்குட்பட்ட விடயமாக இருக்கின்றது. மலக்குமார்களை எடுத்து பார்க்கின்ற போது சிலருக்கு இரட்டை இறக்கை இருக்கின்றது, சிலருக்கு மூன்று இறக்கைகள், சிலர்களுக்கு நான்கு என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா ஒரு உதாரணமாக கூறி அல்லாஹ் நினைத்தவர்களுக்கு நாடியவர்களுக்கு அல்லாஹ் அதிகரித்து கொடுப்பான் என்கின்ற விடயத்தை இந்த வசனத்தின் மூலமாக விளங்கக்கூடியதா இருக்கின்றது. மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா. அல்லாஹு தாலா ஒரு அடியான் மனிதர்களுக்கு ஒரு ரஹ்மத்தை அவனுடைய அருளை அல்லாஹு தாலா திறந்து கொடுப்பானாக இருந்தால் ஃபலா மும்சிக லஹா, அதை தடுப்பதற்கு யாருக்கும் சக்தி கிடையாது. வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு மின் பஅதிஹி, அல்லாஹு தாலா ஒரு விடயத்தை கொடுக்காமல் தடுத்து விடுவானாக இருந்தால் ஃபலா முர்சில லஹு மின் பஅதிஹி, அல்லாஹுவை அன்றி வேறெவருக்கும் அதனை தடுப்பதற்கு அதை திறந்து கொடுப்பதற்கு சக்தி கிடையாது. வஹுவல் அசீசுல் ஹக்கீம், அல்லாஹு தாலா அவன் பலம் பொருந்தியனாகவும் ஞானமுடையனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தினை சூரா ஃபாத்திரிலே வருகின்ற முதலாவது இரண்டாவது வசனங்களை இமாம் அவர்கள் அந்த ஓதி அந்த ஹுத்பாவை பிரசங்கத்தை ஆரம்பிக்கின்றார்கள். அடுத்ததாக அவர்கள் கூறுகின்ற வசனம், யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் வக்ஷவ் யௌமன் லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி. ஏன் மனிதர்களே, நீங்கள் உங்களுடைய இறைவனை ரப்பை பயந்து கொள்ளுங்கள். வக்ஷவ் யௌமன், அதே போன்று ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி, ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு எந்த ஒன்றையும் செய்ய முடியாது. வலா மௌலூதுன் ஹுவ ஜாசின் அன் வாலிதிஹி ஷைஆ, அதே போன்று ஒரு மகனுக்கு தன்னுடைய தந்தைக்கு எந்த விதமான உதவியையும் வழங்க முடியாத அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், அல்லாஹுடைய வார்த்தை இருக்கின்றதே அது உண்மையானது. பலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விடக்கூடாது. வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், அதே போன்று அல்லாஹுவை கொண்டு உங்களை ஏமாற்றக்கூடியவன் உங்களை ஏமாற்றி விடவும் கூடாது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இன்னல்லாஹ் இன்தஹு இல்மு ஸாஅ, அல்லாஹ்விடத்திலே தான் அந்த மறுமை நாள் எப்போது நடைபெறும் என்கின்ற அறிவு இருக்கின்றது. வயுனஸ்ஸிலுல் கைஸ, அதே போன்று அல்லாஹ் அந்த மலையை இறக்குவதும், வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கற்பங்களிலே இருக்கின்றதை அறிவதும் அல்லாஹுடைய அறிவாக இருக்கின்றது. வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, ஒரு ஆத்மா அது நாளைக்கு என்ன செய்ய போகின்றது என்பதை அறிய மாட்டாது. வமா தத்ரி நஃப்சுன் பி ஐய அர்தின் தமூத், ஒரு ஆத்மா அது எந்த பூமியிலே மரணிக்கும் என்பதையும் அறிய மாட்டாது. இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், அல்லாஹு தாலா அறிந்தவனாகவும் எல்லா விடயங்களையும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா இந்த கூறுகின்ற வசனங்களை இமாம் அவர்கள் ஓதி அவருடைய ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பிக்கின்றார்கள். அடுத்ததாக அவருடைய முதல் கருப்பொருளே கூறிய விடயம், எல்லா விடயங்களும் அல்லாஹ்வின் கைவசம் தான் இருக்கின்றது என்கின்ற விடயத்தை அவர்கள் இமாம் அவர்கள் தெளிவாக தெளிவுபடுத்தி கூறுகின்றார்கள். அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷைஇன் வஹுவ அலா குல்லி ஷைஇன் வகீல், அல்லாஹு தாலா தான் எல்லா விடயத்தையும் படைத்தவன். வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல், அவன் தான் எல்லா விடயங்கள் மீதும் பொறுப்பாளனாக இருக்கின்றான். லஹு மகாலீது ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹு தாலாவுக்கு தான் வானம் பூமியுடைய அந்த கடிவாளம் இருக்கின்றது, அதனுடைய அதிகாரம் இருக்கின்றது. வல்லதீன கஃபரு பி ஆயாத்தில்லாஹி உலாயிக ஹுமுல் ஹாசிரூன், எவர்களெல்லாம் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை மறுக்கின்றார்களோ உலாயிக ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள்தான் நஷ்டவாளிகள் என்று கூறக்கூடிய சூரா ஜுமருடைய 62வது 63வது வசனங்களை இமாம் அவர்கள் ஓதிவிட்டு, ஃபகுல்லு ஹல்கில்லாஹி பி அம்ரிஹி வ தஹ்த சுல்தானிஹி வ கஹ்ரி, எல்லா படைப்பினங்களும் அல்லாஹுடைய அந்த ஏவல் மூலமாகத்தான் செயற்படுகின்றன. வ தஹ்த சுல்தானிஹி வ கஹ்ரி, அவனுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழும் அவனுடைய அந்த அடக்குமுறையின் கீழும் தான் எல்லா விடயங்களும் இருக்கின்றன.
வ கதரிஹி, அதே போன்று அல்லாஹுடைய அறிவின் பிரகாரமும் அவனுடைய அந்த நிர்ணயத்தின் பிரகாரமும் தான் ஒவ்வொரு விடயங்களும் செயற்படுகின்றன. பலல் அஸ்பாபு தஹ்லுக், என்ன காரணங்கள் எந்த விடயத்தையும் அது படைக்க மாட்டாது. அல்லாஹு தாலா காரணங்களை வைத்திருக்கின்றான், அந்த காரணங்கள் அவைகளுக்கு எந்த சக்தியும் கிடையாது. வலல் அமாலு தர்சுக், அதே போன்று நாங்கள் செய்கின்ற வேலைகளோ தொழில்களோ எங்களுக்கு ரிஸ்க் தருவது கிடையாது. வலல் அதுவா துஅதி, அதே போன்று நோய்கள் எங்களுக்கு அந்த நோய்கள் ஒரு நோய்கள் வந்து ஒரு தொற்று நோயை ஏற்படுத்த மாட்டாது. வலல் அஹ்வாலு துர்தி, அதே போன்று சோதனைகள் அளிக்க மாட்டாது. வலல் அக்வாத்து துகுதி, அதே போன்று உணவுகள் எங்களுக்கு போசிக்காது. வல தபீபு யஷ்ஃபி, அதே போன்று ஒரு வைத்தியர் அவருக்கு அந்த சிகிச்சையை அந்த ஆரோக்கியத்தை வழங்குகின்ற சக்தி கிடையாது. வலல் ஆயில் யக்ஃபி, அதே போன்று ஒரு குடும்ப பொறுப்பாளர் அவர் அவருடைய எல்லா வேலைகளையும் அவர் பூர்த்தி செய்ய மாட்டார் என்கின்ற விடயங்களை இமாம் அவர்கள் கூறி, ஒவ்வொரு விடயங்களும் நாங்கள் எதையெல்லாம் அல்லாஹ் காரணமாக வைத்திருக்கின்றானோ அந்த காரணங்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது. நாங்கள் காரணத்தை நாங்கள் நம்பி தவக்குலை இழக்கக்கூடாது. நாங்கள் தொழில் செய்தால்தான் எங்களுக்கு இது கிடைக்கும், நாங்கள் மருந்து குடித்தால்தான் எங்களுக்கு சுகம் கிடைக்கும் என்கின்ற காரணங்களை அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். ஆனால் அந்த காரணங்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது. அந்த காரணங்களை இயக்கக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான் என்கின்ற அந்த விடயத்திலே எங்களுடைய உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹு தாலா இந்த காரணங்களை அல்லாஹு தாலா வைத்ததற்குரிய நோக்கம் என்று சொன்னால், அல்லாஹ் எங்களுக்கு ரஹ்மத்துக்காக வேண்டி அல்லாஹு தாலா ஒவ்வொரு விடயங்களையும் காரணங்களை வைத்திருக்கின்றான். அவனுடைய அல்லாஹு தாலா இந்த உலகத்தின் ஒரு வளமையை ஒரு சுன்னத்துல்லாஹி ஃபில் அருள் என்கின்ற அந்த அல்லாஹுடைய வளமைக்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த காரணங்களை வைத்திருக்கின்றான். மனிதனுடைய வாழ்க்கை வட்டத்தை அல்லாஹு தாலா அமைத்திருக்கின்றான். அதற்கென்று சொல்லி ஒரு காரணங்களையும் அதற்கென்று சொல்லி ஒரு தொடர்புகளையும் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே வைத்திருக்கிறது காண முடியுமா இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் இருக்கின்ற படைப்பினங்களுடைய வாழ்க்கை வட்டம் சுழல்வதற்கு அல்லாஹு தாலா பல காரணங்களையும் பல காரணிகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். இன்று நாங்கள் வாழ்கின்ற போது எங்களுக்குரிய ரிஸ்குகள் எங்களுக்கு வந்தடைவதற்கு அல்லாஹு தாலா பல வழிகளை அமைத்து வைத்திருக்கின்றான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழில்களில் ஈடுபடுகின்றார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாக, குல்லுக்கும் காதிமுன் வ மக்தூம், ஒவ்வொருவரும் ஒருவருக்கு சேவை செய்வதாகவும் ஒருவர் மூலமாக சேவைகளை பெறக்கூடியவர்களாக மனிதர்களுடைய வாழ்க்கை அல்லாஹு தாலா அமைத்து வைத்திருக்கின்றான். நாங்கள் பார்க்கின்றோம், ஒவ்வொருவரும் அவருடைய ரிஸ்குக்காக வேண்டி அவர்கள் அலைகின்றார்கள். அதன் மூலமாக ஒவ்வொருவருக்கும் அவருடைய தேவைகள் அல்லாஹுடைய நாட்டப்படி நிறைவேறி கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தும் அல்லாஹு தாலா வைத்த காரணிகளாக இருக்கின்றன. அது எல்லாம் அல்லாஹுடைய சக்திக்கு உட்பட்டதாக இருக்கின்றது என்கின்ற விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் நல்ல காரணிகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஓட்டிச் செல்வதற்கு, எங்களுடைய ரிஸ்கை, எங்களுடைய நாங்கள் உண்ணுவதற்கும் பருவதற்கும், எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஓட்டிச் செல்வதற்கும் உரிய நல்ல காரணிகளை நாங்கள் எடுப்போமாக இருந்தால் அல்லாஹு தாலா அதன் மூலமாக எங்களுக்கு நன்மையை தருகின்றான். வமன் அகத பி அஸ்பாபி ஷர்ரி வரிச ஷர்ரன். அதே போன்று எவர் தீய காரணிகளை அவர் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிச் செல்வதற்காக எடுத்துக்கொள்கின்றார்களோ அவருக்கு தீமை கிடைக்கும் என்று அல்லாஹ் என்று இமாம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிச் செல்வதற்காக அவர் ஹராமான முறையிலே, தீய முறையிலே அவர் செயல்படுவாராக இருந்தால், தீய காரணிகளை அவருடைய வாழ்க்கையை ஓட்டிச் செல்வதற்காக எடுத்துக்கொள்வாராக இருந்தால் அதன் மூலமாக அவர் தீமை அடைகின்றார். அவர் அதன் மூலமாக தீமை அடைந்து அவர் நரகத்துக்கு செல்கின்ற ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. எனவே காரணிகளை நாங்கள் அல்லாஹு தாலா அனுமதித்த தொழில்களாக இருக்கட்டும், எந்த விடயங்களாக இருக்கட்டும், நாங்கள் நல்ல காரணிகளை எங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிச் செல்வதற்கு நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன். அல்லாஹு தாலா உங்களையும் நீங்கள் செய்கின்ற விடயங்களையும் அல்லாஹ் படைத்தான் என்று அல்லாஹு தாலா சூரா சாஃபாத்திலே 96வது வசனத்திலே கூறுகின்றான். எனவே எங்களுடைய செயல்கள் அல்லாஹுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. எங்களுக்கென்று அல்லாஹு தாலா ஒரு அறிவை தந்திருக்கின்றான். அந்த அறிவின் மூலமாக நாங்கள் நல்ல காரணிகளை நாங்கள் எடுத்துக்கொள்வது கட்டாயமாக இருக்கின்றது. அதே போன்று எங்களிடத்திலே இருக்க வேண்டிய நாங்களுடைய அகீதாவிலே நாங்கள் முக்கியமாக நம்ப வேண்டிய ஒரு விடயம்தான் சகுனம் பார்ப்பது. இந்த சகுனம் பார்ப்பது என்பது ஒரு நாங்கள் அதிலே எங்களுக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும். எங்களுடைய இப்போது நாங்கள் சில விடயங்களிலே சகுனம் பார்ப்பது மனிதர்களிடத்திலே நிறைய இருக்கின்றது. மனிதர்களிடத்திலே அந்த மூட நம்பிக்கைகள், சகுனங்கள் என்கின்ற அந்த விடயங்கள் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் ஜாஹிலியா காலத்திலும் இருந்ததை நாங்கள் காண முடியுமா இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, லா அதுவா வலா துயரத வலா ஹாமத வலா நௌஅ வலா சஃபர். அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள், லா அதுவா தொற்று நோய் என்பது கிடையாது, வலா துயரத்த சகுனம் என்பது கிடையாது, வலா ஹாமத அதே போன்று ஆந்தை வந்து நிற்பது அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது, அது கிடையாது, வலா நௌ அதே போன்று சில நட்சத்திரங்கள் வானிலை இவ்வாறு தோன்றினால்தான் மழை பெய்யும் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவர்களிடத்திலே காணப்பட்டது, அது கிடையாது. வலா சஃபர அதே போன்று சஃபர் மாதம் அது ஒரு சகுனத்துக்குரிய எங்களுக்கு சோதனைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதம் என்று அவர்கள் நம்பியிருந்தார்கள், அது கிடையாது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அதே போன்று ஹாமா என்று சொல்வது அவர்களிடத்திலே ஆந்தை வந்து ஒருவருடைய வீட்டிலே நின்று கத்தினால் அந்த வீட்டிலே மரணம் விழும் என்று அவர்கள் ஜாஹிலியா காலத்திலே மனிதர்கள் நம்பினார்கள். அது கிடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள். அதே போன்று நாங்கள் இன்று பார்க்கின்றோம், நாங்கள் ஒரு பயணம் செல்லுகின்ற போது எங்களுக்கு முன்னால் ஒரு பூனை சென்று விட்டால் அந்த பயணத்தை நிறுத்தி விடுவார்கள். அதே போன்று காகம், அதே போன்று பறவைகளை அவர்கள் பறக்கவிட்டு ஒரு திசையில் சென்றால் நன்மை என்று கூறுவார்கள், இன்னும் ஒரு திசையில் சென்றால் அது கூடாது, கெட்டது என்று கூறுவார்கள். இப்படியான சகுனங்கள் அந்த ஜாஹிலியா காலத்திலும் இருந்தது. அதே போன்று எங்களுடைய சமூகத்திலும் எங்களுடைய இந்த காலத்திலும் அந்த சகுனம் பார்க்கின்ற அந்த வளமை மனிதரிடத்தில் இருக்கின்றது. அவைகளிலே எங்களுடைய அகீதா சரியாக இருக்க வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் இங்கு வலியுறுத்துகின்றார்கள். அதே போன்று தொற்று நோயை பொறுத்தவரையிலே தொற்று நோய் என்பது அது அல்லாஹுடைய தக்தீரின் மூலமாக, ஏற்பாட்டின் மூலமாகத்தான் நடக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொற்று நோய்க்கு அடிப்படையாக அந்த தொற்று நோய்க்கு என்ன முடியாத ஒரு நோய்க்கு பரவுவது அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் அது நடக்காது. அதே போன்று இந்த விடயத்திலே நாங்கள் தொற்று நோயை பொறுத்தவரையிலே இப்படியான காரணிகள் அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். ஒரு நோய் பரவுவதற்கென்று சில காரணிகளை வைத்திருக்கின்றான். ஆனா அந்த காரணிகள் அவைகள் தன்னாக செயற்படாது என்பதை நாங்கள் நம்ப வேண்டும். எனவே அதன் அடிப்படையிலே நாங்கள் சில விடயங்களிலே காரணிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக தீமைகளை ஏற்படுத்தக்கூடிய, அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு தொற்று நோய் ஏற்பட்டிருக்கின்ற ஒருவரோடு நாங்கள் என்ன செய்யக்கூடாது, பழகக்கூடாது. ஏன்? அது ஒரு நோய் தொற்றுவதற்குரிய காரணியாக இருக்கின்றது. அதே போன்று ஒரு ஊரிலே வாந்தி பேதி அல்லது ஒரு தொற்று நோய் பரவி இருந்தால் அந்த ஊருக்கு செல்லக்கூடாது. அதே போன்று அந்த ஊரிலே தொற்று நோய் ஏற்பட்டிருந்தால் அந்த ஊரிலிருந்து என்ன செய்யக்கூடாது, நாங்கள் தப்பியோடவும் கூடாது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். நாங்கள் இருக்கின்ற ஊரிலே தொற்று நோய் பரவி இருந்தால் நாங்கள் அந்த ஊரில் என்ன செய்ய வேண்டும், பொறுமையாக நாங்கள் இருக்க வேண்டும். அதே போன்று ஒரு ஊரிலே தொற்று நோய் ஏற்பட்டிருப்பதாக நாங்கள் அறிந்திருந்தால் அந்த ஊரிலிருந்து ஊருக்கு நாங்கள் செல்லவும் கூடாது என்கின்ற விடயங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதே போன்று சகுனத்துடைய விடயத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு தெளிவை தந்திருக்கின்றார்கள். என்னவென்றால், இந்த சகுனம் பார்க்கின்ற விடயம், உதாரணமாக நாங்கள் பயணம் செல்லுகின்ற போது எங்களுக்கு ஒரு பூனை குறுக்கிடுமாக இருந்தால் இந்த பூனை குறுக்கிடுவதன் மூலமாக எனக்கு எந்த சோதனையும் ஏற்படாது, அது அல்லாஹுடைய சக்திக்குட்பட்ட விடயமா இருக்கின்றது, அது எங்களை எந்த விடயத்தையும் தடுக்காது என்று நாங்கள் அதை ஒரு புறம் தள்ளிவிட்டு நாங்களுடைய பயணத்தை தொடங்க வேண்டும். அதே போல் என்னென்ன விடயங்களிலே சகுனம் இருப்பதாக மனிதர்கள் கூறுகின்றார்களோ அவைகளை நாங்கள் நம்பக்கூடாது. அதே நேரத்திலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தவக்குல் வைக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே தவக்குல் வைத்துவிட்டு நாங்கள் எங்களுடைய பயணத்தையோ அல்லது எங்களுடைய வேலைகளையோ நாங்கள் தொடர வேண்டும். நாங்கள் அதற்கு பயந்து நாங்கள் நிற்போமாக இருந்தால் அது ஷிர்க்குடைய அஷ்ஷிர்குல் அஸ்கர், சிறிய சிறுக்குடைய ஒரு வகை என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே சகுனத்தை நம்புவது என்பது அஷ்ஷிர்குல் அஸ்கர், சிறிய ஷிர்கு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று தவக்குல் என்பது அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தவக்குல் வைக்க வேண்டும். அதே போன்று அதற்குரிய காரணிகளை நாங்கள் செய்ய வேண்டும். உதாரணமாக எங்களுக்கு நோய் வருமாக இருந்தால் அந்த நோய்க்குரிய மருந்தை, சிகிச்சையை நாங்கள் எடுத்துக்கொண்டு நாங்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய வேண்டும்? தவக்குல் வைக்க வேண்டும். அல்லாஹ் என்னை குணப்படுத்துவான் என்கிற நம்பிக்கையை நாங்கள் வைக்க வேண்டும். அதே போன்று நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் தேட வேண்டும். எங்களுடைய ரிஸ்கை நாங்கள் அதற்குரிய தொழிலை நாங்கள் தேடிக்கொண்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே தவக்குல் வைக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய காரியங்கள், எங்களுடைய வேலைகளை நாங்கள் அதற்குரிய காரணங்களை செய்து கொண்டுதான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தவக்குல் வைக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹு தாலா இந்த காரணிகளை எங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிச் செல்வதற்குரிய ஒரு ஊடகமாக அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான் என்கிற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று காரணிகளிலே நாங்கள் மூழ்கிவிட்டு அல்லாஹ் எங்களுக்கு கடமையாக்கிய கடமைகளை நாங்கள் பால் செய்வது, தொழுகையை நாங்கள் விட்டுவிட்டு நாங்கள் எங்களுடைய தொழிலிலே நாங்கள் கவனம் செலுத்துவோமாக இருந்தால், அதே போன்று நாங்கள் அல்லாஹு தாலா எங்களுக்கு ஹலாலான சம்பாத்தியங்களை அல்லாஹு தாலா காட்டி தந்திருக்கின்றான். அந்த ஹலாலான சம்பாத்தியங்களை நாங்கள் விட்டுவிட்டு ஹராமான காரணிகளை அவைகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அதுவும் எங்களுடைய ஈமானை பாதிக்கக்கூடிய, எங்களுடைய தௌஹீதை பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணங்களிலே நாங்கள் முழுமையாக நாங்கள் நம்புவது என்பது அது எங்களுடைய ஈமானிலே ஒரு குறைபாடாக இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய தொழுகையை விட்டுவிட்டு, இபாதத்தை விட்டுவிட்டு நாங்கள் செய்கின்ற அந்த காரணிகள் இருக்கின்றதே, அது நல்ல காரணி கிடையாது. அல்லாஹு தாலா என்ன சொல்லுகின்றான்? வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் தொழுகையை ஏவுங்கள், வஸ்தபிர் அலைஹா, அதிலே நீங்கள் பொறுமையாக இருங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கா, உங்களிடத்திலே நாங்கள் ரிஸ்கை கேட்கவில்லை, நஹ்னு நர்சுகும், நாங்களே உங்களுக்கு என்ன செய்கின்றோம், ரிஸ்கை தருகின்றோம் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே ரிஸ்கை தருகின்றவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். அதற்குரிய காரணிகளை நாங்கள் செய்துவிட்டு நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தவக்குல் வைக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் எங்களுடைய காலங்கள், அதே போன்று எங்களுடைய நேரங்கள், எங்களுடைய இடங்கள், அவைகளிலே நாங்கள் அந்த நேரங்களை நாங்கள் அல்லாஹுடைய கட்டுப்பாட்டிலே, அல்லாஹுடைய தாஆவிலே நாங்கள் அவை நாங்கள் பயன்படுத்துவோமாக இருந்தால் அது எங்களுக்கு பரக்கத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது, எங்களுக்கு அபிவிருத்தியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நாங்கள் இருக்கின்ற வீடாக இருக்கட்டும், அல்லது நாங்கள் வாழுகின்ற அந்த காலங்களாக இருக்கட்டும், அந்த காலங்கள் அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டிலே அமையுமாக இருந்தால் நாங்கள் வாழ்க்கையிலே வாழ்ந்த காலம் அதுதான் சிறந்த காலமாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் இருக்கின்ற இடம் அது அல்லாஹுடைய கட்டுப்பாட்டுக்கு அமைந்ததாக நாங்கள் அந்த இடத்தை நாங்கள் வைத்துக் கொள்வோமாக இருந்தால் அதுதான் எங்களுடைய நாங்கள் வாழ்ந்த வசித்த இடத்திலே ஆக சிறந்த இடமாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் வாழுகின்ற எந்த காலத்திலே நாங்கள் எங்களுடைய அந்த காலத்தை அல்லாஹுக்கு மாறு செய்வதிலே, பாவம் செய்வதிலே நாங்கள் அந்த காலத்தை கடத்துவோமாக இருந்தால், நாங்கள் இருக்கின்ற இடத்தை நாங்கள் பாவமான காரியங்களிலே நாங்கள் அந்த இடத்தை நாங்கள் பாவிப்போமாக இருந்தால் அது நாங்கள் வாழ்ந்த இருந்த ஒரு மோசமான இடம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற விதத்தை இமாம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த இமாம் அவர்கள் குறிப்பாக எங்களுக்கு சுட்டிக்காட்டிய இந்த நான்கு தலைப்புகளும் எங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எல்லாம் அல்லாஹுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது. அதே போன்று சகுனம் பார்க்கின்ற விடயம் என்பது அது எங்களுடைய ஈமானை பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சகுனத்தை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவைகளை நாங்கள் காரணமாக வைத்து எங்களுடைய வேலைகளை நாங்கள் நிறுத்திவிடக் கூடாது. அதே போன்று நாங்கள் தவக்குல் என்பது அது முக்கியமான விடயமா இருக்கிறது. எங்களுடைய விடயங்களை அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்ட வேண்டும். அதற்குரிய காரணிகளை நாங்கள் செய்து கொண்டு நாங்கள் எங்களுடைய வேலைகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதே போன்று நாங்கள் அல்லாஹுக்கு வழிபடுவதன் மூலமாகத்தான் எங்களுக்கு என்ன இருக்கின்றது, பரக்கத் இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹுக்கு மாறு செய்வதன் மூலமாகத்தான் எங்களுக்கு சோதனைகள் வருகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், நல்ல முறையிலே சம்பாதித்தால், நல்ல தொழில் கிடைத்தால், எங்களுக்கு கை நிறைய சல்லி கிடைத்தால் எங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும், ஒளிமயமானதாக மாறும். அதே நேரத்திலே எங்களிடத்திலே பணம் இல்லாவிட்டால் எங்களுடைய வாழ்க்கை இருண்டதாக மாறும் என்று மனிதர்கள் நம்புகின்றார்கள். உண்மையான பரக்கத்தும் சந்தோஷமும் அது அல்லாஹுவை வழிபடுவதிலே இருக்கின்றது. அதே போன்று சோதனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் அல்லாஹுக்கு மாறு செய்வதிலே இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இமாம் அவர்கள் கூறிய நான்காவது விடயமாக இருக்கின்றது. எனவே என்ன விடயங்களை நாங்கள் கேட்டோமோ படித்தோமோ அதனை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கும், அதே போன்று எங்களுடைய ஈமானை நாங்கள் தூய்மையானதாக வைத்துக் கொள்வதற்கும் அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.